உயிர் இருக்க எப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு பல கோடி வருஷம், பல லட்சம் கோடி வருஷம் உயிர் இருந்துகிட்டு இருக்கு. உடம்பு தான் மாறிக்கிட்டே இருக்கு. அவன் சொல்கிறான் வள்ளுவன், அதே அதிகாரத்தில் ஒரு பாடல் இருக்கு, நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடு வித்தகருக்கல்லால் அறியுதுன்னா. இந்த உடம்புக்கு என்ன இயல்புன்னா வளர்பிறையும் தேய்பிறையும் இருக்கும். வளர்பிறை என்பது 30 வயசு, 35 வயசு, 40 வயசு வளர்பிறை திடமாக இருப்பான். பிறகு 45, 50, 55, 60, 65, 70, 75, 80, 80, 90 வயசு ஆச்சுன்னா தேய்பிறைன்னா நத்தம் போல் கேடும் உளதாகும். நத்தம்னா ஆக்கம், தொழில் வேறுன்னு சொல்லுவோம். அப்போ ஆக்கம் போல் கேடும் உண்டு உடம்புக்கு. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடு வித்தகருக்கல்லால் அறியுதுதான். இந்த உடம்பு பெற்றவன் என்ன செய்வான்? பெறுதற்குரிய மாடு பிரிவு பெற்றுவிட்டோம், இதை வைத்துக்கொண்டு பெறுதற்குரிய ஆன்மலாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வள்ளுவன் கருத்து. ஆக்கமும் கேடு நமக்கு உண்டு. யாராக இருந்தாலும் சரி, அவன் மன்னனாக இருந்தாலும் சரி, அவன் மம்புட்டி பிடி போட இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஆக்கமும் கேடு இருக்குது. ஆக்கம் வளர்பிறை, வளர்ச்சி அடையுதுதான். இளம வாலிபமாக குழந்தையாக இருப்பான், பாலனாக இருப்பான், வாலிபனாக இருப்பான், முதுமை வந்துடும். அது பிறகு கிழவன் என்ற பேரும் எடுக்க வேண்டிய வரும் நிச்சயம் உண்டு, யாராக இருந்தாலும் சரி. ஆக்கமும் கேடும் உடம்புக்கு உண்டு, யாரும் மறுக்க முடியாது. நத்தம் போல் கேடும் உள்ளதாகும் சாக்காடு வித்தகர்களால் அறியுது. வித்தகர்னா சதுர்பாடு உடைய அர்த்தம், சிறந்த அறிவாளி. அவன் என்ன செய்வான்? உடம்பு நலியுது, உடம்பு நலியத்தான் செய்யும், முதுமை வரத்தான் செய்யும், நரதிரிமு போறதான் செய்யும், இளைமை வரதான் செய்யும், சாவு வரத்தான் செய்யும். இது பிறக்கும் போதே அதுக்குரிய லட்சணங்கள் அமைப்பு தான். அது என்ன செய்வான்? அறிவாளிகள், பக்தர்கள், ஞானிகள், சிறந்த அறிவாளிகள். சிறந்த அறிவாளினா அப்படின்னா உயிரை பற்றியும் உடம்பை பற்றி அறிந்தவன் சிறந்த அறிவாளி. மற்றெல்லாம் அறிவு இருக்கலாம். உடம்புக்கு வரும் கேடும், அது உடம்புக்கு வரும் கேடு நாள் வருகிற உயிருக்கு வரும் கேடும் ரெண்டு அறிந்தவன் தான் சதுர்பாடு உடைய அர்த்தம். அவன் என்ன செய்வான்? ஞானிகள் உடம்பு இளமை இருக்கும்போதே பிடிச்சிருவான், தினம் தினமும் ஆசான் பூஜை செய்வான். இப்போ ஞானிகள் அப்படி இருக்கான்னா, இந்த உடம்பை விட்டுட்டான், உடம்பை விட்டுட்டா அவன் செத்து போனானா சாக மாட்டான். உடம்பு இருக்கும்போதே உயிரை காப்பாற்றிக் கொள்வான். உடம்பு இருக்கும்போதே அவன் சொல்லுவான், உடம்பு இருக்கும்போதே அதை திடப்படுத்திக் கொள்வன் சிறந்த அறிவாளி.